அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கனவா கிரேவி எப்படி செய்யணும்னு பார்ப்போம் வாங்க.
ம்.
இன்றைக்கி தேவையான பொருட்கள் என்னன்னு பார்ப்போம். இஞ்சி பூண்டு, தயிர், வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், காஷ்மீர் தூள், மிளகு சீரகம் அளவுக்கு. இது வந்து ஒரு 10 பேருக்கு செய்யக்கூடிய இது ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் ஒரு 2 3ன்னு ஆளுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனா தான். ஒரு அரை கிலோ வெங்காயம் சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கி வெங்காயம் தக்காளி வெங்காயம் போட்டு
ம்.
வெங்காயத்தை வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும்.
ம்.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்குவோம். அப்போ தான் நல்லா வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வரும். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம செஞ்சுக்கிறோம்.
ஏன் மாமி நீங்க சமைக்கலையா?
இன்றைக்கி வந்து மதியானத்தில் சமைச்சு சமைச்சு நம்மளுக்கு போர் அடிச்சு போயிடுச்சு.
ம்.
டெய்லி என்ன செய்யறது, எதையாவது ஒன்று தேட வேண்டியதாக இருக்குது.
ம்.
இன்றைக்கி என்ன பண்ணோம், கனவா வாங்கிட்டு வந்துட்டோம். அதனால மத்தியானம் இன்னைக்கு கனவா, குடமிளகா இருக்கிறது ஒரு குடமிளகா போட்டு இருக்கிற மல்லிக்கீரையை போட்டு இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். ஏன்னா நம்ம ஈவினிங் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தான் நம்ம போய் வாங்க வேண்டியதாக இருக்குது சந்தையில் ஜாமான்.
அது என்ன கனவா மஞ்ச கலர்ல இருக்கு?
அது வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்.
சரி சரி.
அதனால அந்த கலரில் இருக்குது. ஏன்னா அந்த கவுச்சி வாசம் போயிடும்.
ம்.
இல்லைன்னா அது வெள்ளையாக தான் இருக்கும். கொஞ்சம் டைம் எடுக்கும் வேக. இதில் கொஞ்சம் வெந்துடும், இதில் கொஞ்சம் பாதி வெந்துடும், சீக்கிரம் ரெடி ஆகிடும்.
சரி சரி.
நம்ம ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுக்கு 6 மணிக்கு மேலே தான் சந்தைக்கு போவோம். அப்போ காய்கறி கம்மி, வெங்காயம் கம்மி, லாஸ்ட் லேட்டாக இருக்கிறனால எல்லாம் கம்மி இருக்கிறத போட்டு நீ கனவா கிரேவி செஞ்சு சப்பாத்தி தான் நீ மதியானம்.
சரி மாமி. வெங்காயம் வெந்துருச்சா?
வெங்காயம் நல்லா வதங்கிட்டுமா இஞ்சி பூண்டு சேர்த்துப்போம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துப்போம்.
ம்.
இஞ்சி பூண்டை சேர்த்த உடனே தக்காளி வந்து 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
கொஞ்சம் பெரிய சைஸ் தான் தக்காளி, 4 தக்காளி. தக்காளி வதங்குறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும், இதுலேயே தயிரை சேர்த்துக்குவோம். ஒரு 5 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்குவோம். 5 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கேன். தயிர் வதங்கக்கூடாது, அப்படியே தயிர் இருக்கும் போதே மசாலா சேர்த்துக்கிட்டோம்னா தயிர் ஒரு மாதிரி திரிஞ்சு போகாமல் இருக்கும். மிளகு சீரகம் சேர்த்துக்கிறேன். மிளகு சீரகம் 1.5 டீஸ்பூன் போதும். கரம் மசாலா 1 டீஸ்பூன்.
இது வெறும் மிளகாத்தூள். இது வந்து 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். ஏன்னா கனவா சேர்க்கறதுனால கவுச்சி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். காரம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா அது டேஸ்ட்டாக இருக்கும். கவுச்சிலாம் இருக்காது. மஞ்சத்தூள் வேக வச்சதுனால கவுச்சி அதிகமாக இருக்காது. மஞ்சள் காஷ்மீர் மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கணும். நம்ம ஏற்கனவே அதில் உப்பு போட்டுட்டோம். இது நம்ம நல்லா வதக்குறோம் பாருங்க. வதங்கினோடனே தயிர் பிரிஞ்சு போகிறதுக்கு தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதங்கி வந்துடும். நல்லா வதங்கி வந்துருக்கும். உடனே நம்மளுக்கு கிரேவி ரெடியான மாதிரியே தெரியும். தனித்தனியாக தயிர் கடைசியாக சேர்த்தோம்னா தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து மசாலா கூடயும் சேர்த்து மசாலாவை சேர்த்து வதக்கிறோம். ஆஃப் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ நேரம் மாமி இந்த மாதிரி வதங்கணும்?
இது வதங்கி இந்த தக்காளி கரையிற வரைக்கும் நம்ம வதங்கி தான் ஆகும். எண்ணெய் பிரிஞ்சு வந்து தான் இருக்கும். இப்போ எண்ணெய் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு தான் இருக்குது. ஆனால் தக்காளி நல்லா வதங்கி வந்த ஒரு பிறகு தான் நம்ம கனவா சேர்க்கணும்.
ம்.
அதுக்காக கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வதங்கணும். ஹை ஸ்பீடில் வச்சுக்கலாம், இல்லை பொறுமையாக வச்சுக்கலாம். வதங்குற பொறுத்து இருக்கு.
ம்.
இப்போ நம்ம வந்து கனவா சேர்க்க போகிறோம்.
எத்தனை கிலோ கனவா மாமி இது?
இது 1 கிலோ கனவா அம்மா வேக வச்சு எடுத்து இவ்வளோதான் சுருங்கிடும். 1 கிலோ கனவா சேர்த்துக்கிறோம்.
ம் ம் ம்.
நம்ம முன்னாடியே பச்சை மிளகா சேர்க்கல. ஏன் சேர்க்கலைன்னா நம்ம நல்லா மசிஞ்சு போயிடும். அதனால் இப்போ சேர்த்தோம்னா கொஞ்சம் முழுசாக இருக்கும். அதனால் பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உரைக்கணும். 3 பச்சை மிளகா போட்டுக்கிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி, இது ஒரு டம்ளர் போட்டால் போதும் தண்ணி. இந்த அளவுக்கு ஊற்றி கொஞ்சம் வதங்கி வந்த உடனே நம்ம அடுத்தது குடமிளகாலாம் சேர்த்துடலாம். குடமிளகா இப்பயே போட்டோம்னா அதுவும் கொஞ்சம் வாசம்லாம் போயிடும். இதுதான் கனவா. இது கொதிக்கணும். ஒரு டீஸ்பூன் வெறும் மல்லித்தூள் சேர்த்துக்குவோம். கிரேவி கிடைக்கிறது, கிரேவி கிடைக்கிறதுக்காக அறுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக தான் அறுத்து வச்சுருக்கோம் நம்ம. ஒரு குடமிளகா சேர்த்து, குடமிளகா சேர்த்து கொஞ்சம் வதங்கி ஒரு 2 வதங்க வதங்கினா போதும். மல்லிகீரையை போட்டு நம்ம இறக்க வேண்டியதுதான். கனவா கிரேவி ரெடி. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். மல்லிக்கீரை தேவையான அளவு.
இந்த குடமிளகா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். அடுப்பில் 5 நிமிஷம் கொதிச்சா போதும். மூடி போட்டு. இப்போ கிரேவி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. கனவா கிரேவி ரெடி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இதேமாரி ஒரு சமையலோட இன்னொரு ரெசிபியோட நாளைக்கு சந்திப்போம். பாய்.